டெலிவரி பண்ணிட்டே இருக்கும்போது இன்னைக்கு மதிய சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு சாப்பாடு ரூம்லையும் கிடையாது, வேற வழி இல்லை, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திங்க் பண்ணிட்டே இருந்தேன். பசியும் பயங்கரமாக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐடியா ஆஃப் பண்ணிட்டு குடுகுடுன்னு ஹோட்டலில் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹைவேலேருந்து ஊருக்குள்ளே போய் எங்கன்னா தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரூமுக்கு பின்னாடி நிறைய பெட்ரோல் பங்க் இருக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஊருப்பட்ட ரெஸ்டாரண்ட் இருக்கு. சரி அல்பைக்கில் போய் இன்னைக்கு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி உள்ள போய் பூந்தா அங்கே ப்ரூஸ்டர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி வேற ஏதாவது ஒன்று தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரு ஃபுல்லாக செம தேடு தேடுன்னு தேடிக்கிட்டே இருந்தேன். பட் எங்கேயுமே செட் ஆகல. அப்புறமா எங்கள் ரூமுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரேபியன் மந்தி கப்சா கடை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அரேபியன்னா சவுதி அரேபியாவில் இருக்கிற ஒரு மந்தி கப்சா கடை சொன்னேன், பாண்டிச்சேரியில் இருக்கிறத சொல்லல, பாத்துக்கங்க. அங்க 15 ரியாலுக்கு இப்படி ஒரு தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா அலங்காரம் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லி சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பெரிய பீஸ் சிக்கன், அதுல வந்து பார்த்தீங்கன்னா 2 மிளகா, முழுசா பூண்டு, தக்காளின்னு சொல்லி 2 விதமான ரைஸ் வச்சிருந்தாங்க. இந்த பிரவுன் ரைஸை நான் முதல்ல அடிச்சு நாக் அவுட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு செக் பண்ணுவோம் இந்த சிக்கன் எப்படி இருக்குன்னு. எந்த ஒரு மசாலாவும் இல்லாம லைக் வெறும் உப்பு தண்ணியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் சாப்பிட்டு பார்த்தா அடா அடா அடான்னா நம்பவே முடியல, அப்படி ஒரு டேஸ்ட் இருந்துச்சு. 15 ரியாலுக்கு அல்டிமேட்டான ஒர்த்துங்க. அந்த சிக்கன் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஸ்டீம்லேயே வேக வச்சிருப்பாங்க போல. இதை முடிச்சிட்டு சரி ஒயிட் ரைஸையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அடிப்போம்னு சொல்லி அது கூட அடிச்சேன். அப்புறமா தான் நோட்டீஸ் பண்ணேன், கொய்யால இருக்கிற லெமனை மறந்துட்டோமேடான்னு சொல்லி அதையும் மொத்தமாக புளிஞ்சு விட்டு அதுக்கப்புறம் அந்த சட்னியை போட்டு அந்த ஒயிட் ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெச பெசஞ்சு எடுத்து ஒரு வாய் போட்டா அல்டிமேட் லெவலுங்க. இது வந்து ஆறு இதில் தான் இருக்குது, எங்கள் ரூமுக்கு ஆப்போசிட்லேயே. 15 ரியாலுக்கு ஒரு ஒர்த்தான சாப்பாடு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுக்கோங்க.